இன்னைக்கு எல்லார் வீட்லையும் இன்னைக்கு என்ன ஸ்பெஷலுங்க பார்ப்போம். இன்னும் ஒரு வலிக்குது. தெண்டல் அண்ணா இருக்கீங்களா? ராம்நாடு கமாண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருந்தெல்லாம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிறங்கப்பா. யாரோ ஒருத்தவங்க இருக்கீங்க. சூப்பர் சூப்பர் மக்களே, எல்லாருமே டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிறங்க. வாங்க பேசலாம். எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் வாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. Welcome welcome. அனைவர் அனைவருக்கும் மாலை வணக்கம். தென்றல் அண்ணா இருக்கீங்களா? தென்றல் அண்ணா, ராம்நாட காணா. யார் யார் இருக்கீங்க லைவ்ல வந்து கமாண்டா பண்ணுங்க, வாங்க பேசலாம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீ இன்னைக்கு ரசம் கருவாடு தொக்குங்க. ஏன்னா நைட்டு கடலுக்கு போனால் மீன் அந்த அளவுக்கு கிடைக்கல. அதனால இன்னைக்கு ரசமும் கருவாடு தொக்கும்லாம் இன்னைக்கு இறங்கியாச்சு. இன்னைக்கு அதான் இன்னைக்கு ஸ்பெஷலு. நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரியல, சொல்லுங்க மறக்காம. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி நம்ம karavala meenavan சேனல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. தென்றல் அண்ணா இருக்கீங்களா? எங்கே போயிட்டாங்க? ராம்நாடு காணோம் யாரையுமே. லைவ் அஞ்சு மணிக்கு போட்டாச்சு. ஆனால் நம்ம மக்களை தான் காணோம். எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? உந்தன் உள்ளம் கோயில் போன்றது, எந்தன் வீடோ வாசல் அற்றது. ஹாய் வாங்க வாங்க, யாரோ வந்திருக்கீங்க புதுசாக. பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு கமெண்டா பண்ணுங்க மக்களே. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய மீனவன் பேஜ் போய் பாருங்கள். எல்லாமே நல்லா இருக்கும். ஷார்ட்ஸ்லேருந்து லாங் வீடியோலேருந்து எல்லாமே சூப்பராக அழகாக இருக்குது. நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணாலும் சரி, லைக் பண்ணாலும் சரி, ரொம்ப சந்தோஷம். லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் பேசணும், பேசாமல் சைலண்டாக இருக்காதீங்க. ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அந்த நல்ல உள்ளம் யாருன்னு தெரியல. முதல் லைக் போட்டிருக்காங்களா இல்லை போடலையான்னு தெரியல, பார்ப்போம். நான் ராமேஸ்வரத்துலேருந்து பேசுகிறேன். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறேன்னு சொல்லுங்கள். உந்தன் உள்ளம் கோயில் போன்றது, எந்தன் வீடோ வாசல்ல. தென்றல் அண்ணா இருக்கீங்களா? தென்றல் அண்ணா, தென்றல் அண்ணா, தென்றல் அண்ணா காணாமே எங்கள் அண்ணாவை. எங்கள் அண்ணனை தான் நான் வரவேற்கிறேன். அண்ணனை காணாமே. ராம்நாடையும் காணாமே. ராம்நாடு இருக்கீங்களா? ராம்நாடு எங்கே போயிட்டீங்க? ராம்நாடு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைவ்ல எல்லாரும் இருக்கீங்க, சைலண்டா இருக்கீங்க பேசாம. இங்க பாட்டு லைவ் போயிட்டு இருக்கு, நான் பாட்டு உட்காந்து லைவா போட்டுக்கிருக்கேன். கோயில் போன்றது எந்த உள்ளம் வாசல் அற்றது. நல்லா இன்னைக்கு ஃபுல்லா நல்லா கொஞ்சம் நல்லா வெயில் போட்டுச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் மழை பெய்யுது. மழை பெய்யல இப்போ லேசா வந்து இப்போதான் லேசா கொஞ்சம் வெயில் முகம் காட்டுது. வாங்க சாமி வாங்க, எப்படி இருக்கீங்க சாமி? சாமி மலைக்கு போயிட்டீங்களா சாமி? மலையோட அடியில இருக்கீங்களா கீழே? ஏன் சாமி சொல்லுங்க சாமி. அண்ணா சொல்லுங்கம்மா. தங்கச்சி தங்கச்சிம்மா என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் உருளைக்கிழங்கு. அனிதா சாமி விரதம் முடிஞ்சாமா? ஓய் வாங்க ராம்நாடு. எனக்கு ரொம்ப எனக்கு டென்ஷன் ஆச்சு. உங்க லைவ்ல வந்து ஒருத்தன் வந்து பேக்கமான் பண்றான், எனக்கு ரொம்ப கடுப்பா போச்சு. என்ன லூசு, அங்க நான் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ இங்க வந்து லைவா போட்டுருக்க. அனிதா வாங்க. ராம்நாடு இல்ல ராம்நாடு ஒருத்தன் போட்டான் கமாண்டு, எனக்கு சரியான கடுப்பா போச்சு. அதோட தான் நீங்க லைவை முடிக்காதீங்க, அவன் வருவானான்னு பார்த்தேன். அந்த நாயை வந்து அவ்வளவு அசிங்கமா பேசுது அந்த நாய். வாங்க லைவ்ல பேச மாட்டாங்களா சொல்லுங்க. வாங்க சரண்யா சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க அனிதா சாமி. அதுக்குள்ள ஏன் நீங்க சொல்ல, நீங்க சொல்லாமலே நீங்க வாங்க. எல்லாரும் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிறீங்க. பாமான் லூசு கடுப்பு ஏத்துற, கடுப்பு ஏத்துற ராம்நாடு என்ன ராம்நாடு கடுப்பு ஏத்துறேன்னு சொல்றீங்களே. நான் கடுப்பு ஏத்தல ராம்நாடு, நான் உங்கள்ட்ட நல்லா தான் பேசினேன். அது பேசினதுதான் போயிருச்சு. நீங்க ஏன் வந்தீங்க? நான் இருந்தேன் ராம்நாடு, அதோட தான் நான் உங்களுக்கு மறு மெசேஜ் பண்ணல, அதோட தான் நான் வந்துட்டேன் வெளியில வந்து நான் லைவ் போட்டேன் ராம்நாடு. அனிதா சாமி வாங்க சாமி, பேசுங்க சாமி. சாமி எங்க இருக்கீங்க இப்ப? வாங்க சாமி. ஐயோ ராம்நாடு பயங்கரமா கோவத்துல இருக்காங்களப்பா ராம்நாடு. கோயில் போன்றது. கமான் கமான் பண்ணுங்க. கம் கமான். லைவ் ஒழுங்கு கிடைக்கல. லைவ் ஒழுங்கா கிடைக்கலையா? என்ன ராம்நாடு சொல்றீங்க? லைவ் கிடைக்கலையா? ஐயோ லைவ் கிடைக்கலையா? ஏய் இப்ப பாருங்க ராம்நாடு கிடைக்குதா? ஏன் ஃபைவ் ஜி தான் கிடைக்குது. ஆ இருங்கம்மா இருங்கம்மா. என்ன ஒரு என்ன ஒரு மனுஷனா மதிக்கவே இல்லை. நோ நோ அனிதா ஈஸ்வரிமா எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம்மா தங்கச்சி. ஹாப்பி பொங்கல் ஈஸ்வரிமா. ஈஸ்வரி சிஸ்டர் வணக்கம். அனிதா சிஸ்டர் வணக்கம். வாங்க எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். பொங்கலுக்கு உங்க வீட்டுக்கு வந்தால் என்ன ஸ்பெஷல் பண்ணுவீங்க சொல்லுங்க மக்களே, நான் வரேன். கரூர் போகலாம், அதே மாதிரியா நம்ம அனிதா தங்கச்சி ஒரு திருப்பூர் போகலாம், நம்ம ராம்நாடு ராம்நாடு வீட்டுக்கு போகலாம். என்னைய ஒரு மனுஷன் நினைக்கவே இல்லை, நீங்கள் தான் அழுதுகிட்டே இருக்கேன். பார்த்தீங்களா, நான் எப்படி உங்களை மதிக்காம இருப்பேனா? என்ன ராம்நாடு? போன தண்ணிக்குள்ள போடுங்க, அப்பத்தான் லைவ் ஒழுங்கா கிடைக்கும். அவ்வளோதான், மொத்தமாக க்ளோஸ் பண்ணிடுறது நம்ம லைவ். அப்போ எங்கள் வீட்டில் பழைய சோறு வத்தல். அப்படியா சாமி? ஹாய் வாங்க முத்துலட்சுமிமா தங்கச்சி வாங்கம்மா, எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க அண்ணா. கண்டிப்பாக வரேம்மா ஈஸ்வரிமா. நான் லைவை முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நான் லைவை முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேம்மா. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உனக்கு உனக்கு ஓகேவா அண்ணா? சொல்லுங்கம்மா, எனக்கு புரியலம்மா அனிதாம்மா, சொல்லுங்கம்மா. நான் வரேம்மா அண்ணா, உங்கள் வீட்டுக்கு நான் வந்து பொங்கலுக்கு வரவா? சொல்லுங்க, நான் வரேன். ஈஸ்வரி தங்கச்சி ஈஸ்வரி வீட்டுக்கு போவோம், நம்ம அனிதா தங்கச்சி வீட்டுக்கு போவோம், எல்லார் வீட்டுக்கும் ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வந்துடுவோம். ஏன்னா பொங்கலுக்கு யாரும் கடலுக்கு போக மாட்டாங்க, அதனால வந்து நம்ம தங்கச்சி வீட்டுக்கு ஃபுல்லாக போய் நல்லா சாப்பிட்டு வருவோம். நலம் அண்ணா, நல்லா இருக்கீங்களாம்மா? ஓகே ஓகேம்மா ஈஸ்வரிம்மா. ராம்நாடு கமெண்ட் பண்ணுங்க. முத்துலட்சுமி முத்து முத்து கண்டிப்பா வர வேண்டும். நீங்க கண்டிப்பா வரேம்மா. கண்டிப்பா எங்க வீட்டுக்காரவங்களை கூட்டிட்டு நான் வரேம்மா. அண்ணா பொங்கலுக்கு நான் கோவிலுக்கு போயிடுவேன். ஐயோ சாமி, என்ன சாமி உங்களை தேடி நாங்க வந்தா சாமி நீங்க கோயிலுக்கு போறீங்களே சாமி, சிரிக்காதீங்க. ஐயோ நான் சிரிக்கத்தான் செய்வேன், எனக்கு சிரிப்பு தான் வருது. எனக்கு நான் நான் ஃபீலிங்காக இருக்க மாட்டேன், எப்பயுமே நான் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் ராம்நாடு. எனக்கு சிரிப்பு தான் வருது. நான் எப்பயுமே சிரிச்ச முகமா இருப்பேன். நான் எப்பயுமே ஃபீல் பண்ண மாட்டேன், எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அது என்னோட இது. அது சொல்லுவாங்களே, ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு ஒரு இது சொல்லுவாங்களே, அது மாதிரி தான். கண்டிப்பா எல்லாரும் வாங்க அண்ணா. ஈஸ்வரி சிஸ்டர், சரண்யா சிஸ்டர், நீங்க எல்லாரும் வாங்க. கண்டிப்பா வரேம்மா. சாமி நீங்க தான் போயிடுறீங்களே சாமி. கண்டிப்பா அனிதா சிஸ்டர் கண்டிப்பா வரேன். நம்ம கரூர் போறேன் நான். இந்த ஆட்ட நான் பொங்கலுக்கு நான் ஈஸ்வரி தங்கச்சி வீட்டுக்கு போறேன். நான் பண்ண மாட்டேன். ராம்நாடு ஏன் என்னாச்சு, ஏன் பண்ண மாட்டீங்க? பாத்தீங்களா, ஏன் பண்ண மாட்டீங்க? வணக்கம் தம்பி. வணக்கம் அக்கா. வாக்கா தியா அக்கா, எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாக்கா? அப்பா அக்கா ஹாப்பி பொங்கலுக்கா. உன்னோட கா உன்னோட கா நான் பழம் தான் போடுவேன். நான் கா போட மாட்டேன், பழம் தான். நான் ஒன்லி பழம் தான் போடுவேன், காய் போட மாட்டேன், பழம் தான். தியா சிஸ்டர் வாங்க சிஸ்டர் சொல்றாங்க நம்ம ஈஸ்வரிமா. லைக் போட்டாச்சு தம்பி. Thank you அக்கா, thank you thank you தியா அக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா. பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா அக்கா? சொல்லுங்க அக்கா.
அனிதா சாமி, தியா அக்கா வணக்கம் சொல்றாங்க நம்ம சாமி. முருகா வாங்க முருகா, நல்லபடியா வேண்டிட்டு வாங்க முருகா. எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடுக்கட்டும், அதே மாதிரியா எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நல்லா நேர்ந்துக்கிட்டு வாங்க. தியா சிஸ்டர் வாங்க வணக்கம் சொல்றாங்க நம்ம அனிதா, நம்ம தியாக்கா. ஐயையோ பார்த்தீங்களா, சிரிச்சுக்கிட்டே இருந்தா லூசுன்னு சொல்லுவாங்க. ஐயோ சிரிச்சா லூசா? என்ன ராம்நாடு, ராம்நாடு சிரிச்சுக்கிட்டே இருந்தா லூசுன்னு சொல்லுவாங்களா? ஐயையோ அப்ப நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேனே, அப்ப நான் லூசா? அப்ப சரி நான் அப்படியே லூசாவே இருந்துட்டு போறேன் போங்க. என்ன ராம்நாடு, சிரிச்சா யாரு லூசுன்னு சொல்லுவா? சிரிச்சா லூசா? ஐயோ நம்ம லூசுன்னு சொல்றாங்களே. வாங்க லைவ்ல இருக்கீங்களா, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். எங்க போயிட்டாங்க தியா? தியாக்கா, அனிதாம்மா வாங்கம்மா பேசுங்க. எனக்கு சிரிப்பு தான் அழகு மக்களே, அதனால சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அதனால நீங்க லூசுன்னு சொன்னாலும் சரி, இல்லை என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை. ராம்நாடு நீங்க தான் சொல்றீங்க, சொல்லிட்டு போங்க. அனிதா நீ என் மேல அங்கு, அனிதா நீ என் மேல அங்கு என்னை என்னை எழுப் என்னை எழுப்பி விட்டுட்டு நீ என்னல பண்ற அனிதா? என்னல என்னல பண்ற அக்கா? திருநெல்வேலி பாச மாதிரி பேசுதக்கா, பேசுத பேசுதப்பா எங்க அக்கா. ஈஸ்வரி சிஸ்டர் நலமா? பொங்கலுக்கு யார் வீட்டுக்கு போறீங்க? ராம்நாடு வீட்டுக்கு தான். என்ன ராம்நாடு, உங்க வீட்டுக்கு தான் ராம்நாடு. மொத மொத ராம்நாட்டுல இருந்து ஸ்டார்டிங். ராம்நாடு போயிட்டு அதுக்கடுத்து நம்ம ராம்நாடு போய் நம்ம சரண்யா வீட்டுல போய் நல்லா பொங்கலை கொண்டாடிட்டு மக்கியா நாள் நம்ம ஈஸ்வரி தங்கச்சி வீட்டுக்கு போறோம். கரூர் போறோம். கரூர் போயிட்டு அதுக்கடுத்து அப்படியே திருப்பூர், திருப்பூர் ஃபுல்லா சரௌண்டிங் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வரணும். வரலாமா சொல்லுங்க அனிதா அக்கா? நான் படுத்து கிடக்கேன் தியா அக்கா. அப்படியா சாமி? ம் நலம் சிஸ்டர், நீங்க நலமான்னு கேக்குறாங்க நம்ம ஈஸ்வரி தங்கச்சிமா. சரண்யா சிஸ்டர் வாங்க வணக்கம் சொல்றாங்க நம்ம தியா அக்கா. என்ன ராம்நாடு, ஐயோ என்ன ராம்நாடு இப்படி பண்றீங்களா ராம்நாடு? வாங்க வாங்க மக்களே. ஐயோ நான் சிரிக்க முடியல, வயிறு நான் வலிக்குது போங்க. என்னைய நம்ம ராம்நாடு சிரிப்பு கட்டிக்கிட்டே இருக்காங்க. அக்கா, மக குதிரையை பாரு. அனிதாமா எங்க போயிட்டீங்க? ஒரே பொம்மை இருக்கு, பொம்மை ஒரே சிரிப்பா சிரிக்குது.
ஈஸ்வரிமா பேசுங்க. ஈஸ்வரிமா, ஈஸ்வரி தங்கச்சி என்னம்மா பேச மாட்டேங்கிறீங்க? ஈஸ்வரி சிஸ்டர் நீங்க பிஸியா சிஸ்டர்னு கேட்குறாங்க. ஈஸ்வரி தங்கச்சி பிஸினா இல்லையே. வாங்க லைவ்ல இருந்தாலும் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிறேங்க. முகம்னா வாடி போச்சு போங்க. இன்னைக்கு கடலுக்கு போனோம். இன்னைக்கு மீனே அந்த அளவுக்கு கிடைக்கல. ஒரு அஞ்சாறு ஒரு பத்து கிலோ தான் கிடைச்சிச்சு மீன். இன்னைக்கு அதிகமாக கிடைக்கல. ஃபுல்லாக டீசல் தான் இன்னைக்கு நட்டம் மக்களே. அப்படின்னா சிஸ்டர் வாங்க சிஸ்டர். இல்லை இல்லை சிஸ்டர் சொல்லுங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடு ஈஸ்வரி தங்கச்சி? உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? தியாக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்க அக்கா. சொல்லவே இல்லை. ராம்நாடு நீங்க சொல்லவே இல்லை என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. நாட்டாம பாதம் பட்டா எங்கு வெல்லாம விளையுமடி, நாட்டாம எங்கு நாலு மழை பொய்தடி. அப்படின்னா சிஸ்டர் வணக்கம். ஏ பஞ்சாயத்தில் தர்மநடி, பஞ்சம் வந்தா கர்ணநடி, பரம்பரையா பறக்குதடி இவங்க கோடி, ஏ மன்னன் உள்ள மல்லமடி. ஹாய் வாங்க வாங்க. எனக்கு பொங்கல் எங்க எனக்கு பொங்கல் வைக்க தெரியாது. நீங்க பொங்கல் அனைத்து எனக்கு பொங்கல் வைக்க தெரியாது. நீங்க பொங்கல் அன்னைக்கு இன்னும் வைக் நீங்க அன்னைக்கு ஐயோ எனக்கு எனக்கு பொங்கல் வைக்க தெரியாது. நீங்க பொங்கல் அன்னைக்கு இன்னும் வைக்கணும் வைக்கணுமா? வாங்க ஓகேவா? எனக்கு பொங்கல் வைக்க தெரியாது. நீங்க தான் செய்யணும். அப்படியா? செஞ்சுட்டா போச்சு, செஞ்சுட்டா போச்சு. நம்ம இல்லை நம்ம தலைவர் சொல்லுவார்ல, செஞ்சுட்டா போச்சு, அது மாதிரி பண்ணிடுவோம். பொங்கல் வச்சிருவோம். பொங்கல் தானே, இதுதான் இதுதானே பெரிய ஒரு நாங்கள் அவ்வளோ மீன் குழம்புல இருந்து நாங்கள் பிரியாணில இருந்து அவ்வளோ பண்றோம். இந்த சாதாரண ஒரு பொங்கல் வைக்க முடியாதா சொல்லுங்க? ஒரு நாள் பத்து ஃபோன் வருது சிஸ்டர் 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 உங்க கிட்ட இருந்து தான் கேட்டேன் சிஸ்டர். என்ன ராம்நாடு அப்படி சொல்லாதீங்க. அப்படியே சொல்லி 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 தான் என்னைய கவுத்து போட்டீங்க. ஐயோ லைவ் சுத்திட்டே இருக்குப்பா. நல்லா இல்ல காமெடியா இருக்கும் போது. சரண்யா சிஸ்டர் உங்களுக்கு நான் வணக்கம் சொன்னனே, நீங்க பாத்தீங்களா சரண்யா சிஸ்டர்? எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன், என்ன சாப்பாடு என்று.
எங்க சிஸ்டர் நீங்க தான் பிஸி. எங்க சிஸ்டர் நீங்க தான் பிஸியா இருக்கீங்க, நாங்க எங்க பிஸியா இருக்கோம்? நாங்க வீட்டுல உள்ள வேலை பார்க்கவே நேரம் சரியா இருக்குன்னு சொல்றாங்க நம்ம ஈஸ்வரி தங்கச்சிமா. இல்ல பேரு தெரியாம தான் இருந்தேன், அதான் வணக்கம் சொன்னேன். அப்படியா ராம்நாடு? வாங்க லைவ்ல இருந்தா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிறேங்க. எங்க போயிட்டாங்க சாமி? எங்க போயிட்டீங்க சாமி? சைடு கேப்ல கிடா வெட்ட போயிட்டீங்களா சாமி? என்ன சாமி அனிதா சாமி சைடு கேப்ல போயிட்டீங்களே சாமி. சாமி வந்தா லைவ்ல இருக்கணும். அருள் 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 இருக்க தட்டி நம்ம லைவ்ல இருக்கணும். அருள் முடிஞ்சோன்னா சாமி நீங்க போயிடலாம். என்ன சாமி சொல்றது சரிதானே? சரண்யா சிஸ்டர் உங்க லைவ் வந்தேன் தெரியவில்லை சிஸ்டர். அப்படியாக்கா? அவங்க லைவ் வந்து போட்டாங்கக்கா, நாலு மணிக்கு போட்டாங்க ராம்நாடு. இப்பதான் முடிச்சாங்க அண்ணா. அவங்க முடிக்க தான் நான் லைவ் போடுறேன் அக்கா. ராம்நாடு பேசுங்க. ராம்நாடு எங்க போயிட்டீங்க? அனிதா ஈஸ்வரிமா கமான் பண்ணுங்க. நாலு பேர் இருக்காங்க லைவ்ல. லைவ் கிளியர் கிடைக்க மாட்டேங்குது. ஈஸ்வரி இருக்கியாமா? கோயில் போன்றது. வாங்க ராம் ராம்குமார் குட்டி வாங்க, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நம்ம லைவ் பக்கம் வந்து, இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் ராம்குமார். லைவ்ல இருந்தெல்லாம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிறேங்க. அனிதா பேசுங்கம்மா. ஈஸ்வரி அக்கா, ஈஸ்வரி தங்கச்சி பேசு. தியாக்கா ராம்நாடு கமாண்ட் பண்ணுங்க. ராம்குமார் தூத்துக்குடி. ஆ எஸ் எஸ் தூத்துக்குடி தூத்துக்குடி தெரியும்ண்ணா, தெரியுதுண்ணா. அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்கண்ணா. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆமா பேர் தெரியாம வந்துட்டேன்ப்பா. பேர் தெரியாம வந்துட்டேனப்பா. என்ன ராம்நாடு? ஜீவித், ஆ அவங்க பேர் ஜீவித் தான். அதான் தியாக்கா. சரண்யா சிஸ்டர், நான் தியா சிஸ்டர். ஆமா தியாக்கா தான், அது தியாக்கா தான். தியாக்கா ஊர்ல என்ன விசேஷங்கள் சொல்லுங்கக்கா. என்ன பொங்கலுக்கு என்ன தட்டப்புடலாம் என்ன எதுவும் நடக்குதா சொல்லுங்கக்கா. ஏதாவது கிராண்டா ஏதாவது பண்றீங்களா? ஏதாவது சொல்லுங்க. யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆமா தியா, சாரி தியா, இல்ல காலையில இருந்து எனக்கு மனசு சரியில்லை சரியில்லை. அப்படியா, மனசு சரியில்லையா? Thank you Rajkumar Anna. Rajkumar thank you Anna, thank you Anna, thank you thank you அண்ணா. தூத்துக்குடியில் என்ன மீன் படுது அண்ணா? சாலை படுதா இல்லை நெத்திலி படுதா என்னன்னு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க அண்ணா.
தூத்துக்குடியில சாலை மீன் படுதா இல்லை நெத்திலி மீன் அதிகமாக படுதா கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஏன்னா இங்கே வந்து சரியான காற்றுனால யாருமே கடலுக்கு போகல. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாச்சு கடலுக்கு போய் விசைப்படகு போகல. சும்மா சாதாரண நாட்டு படகுகள் வந்து இந்த இன்ஜினை வச்சு நாட்டு படகுகள் போகுது. மற்றபடி பெரிய பெரிய விசைப்படகுலாம் கடலுக்கே போகலை. அங்கே என்னன்னு தெரியல எனக்கு நிலவரங்கள். நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்க, நான் நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் அருள் மூணு மணிக்கு சொன்னாங்க தெரியுமா? ஒரு ஆள் மூணு மணிக்கு சொன்னாங்க தெரியும், தெரியுதா? கடற்கரை தான் போக மாட்டேன் அண்ணா. அப்படியாண்ணா? சரிண்ணா சரிண்ணா. ஈஸ்வரி சிஸ்டர் நாளைக்கு வாங்க சிஸ்டர் எங்கள் வீட்டுக்கு. நண்டு இறால் மீன் சிஸ்டர் வாங்க சிஸ்டர். அனிதா நீ வாழ அனிதா. ஆஹா, நண்டு இறால் தியாக்கா வாங்கி அசத்தி வச்சிருக்காங்கப்பா. அதான் இங்கே வாடை அடிக்குது, ராமேஸ்வரத்தில் அடிக்குது. அக்கா நல்லா சாப்பிடுங்க அக்கா, நல்லா வயிறார சாப்பிடுங்க. தியா சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? வாங்க கமெண்ட் பண்ணுங்க மக்களே. எங்க போயிட்டாங்க? ஈஸ்வரி தங்கச்சி இருக்கீங்களா? வாங்க பேசுங்க. லைவ் கிளியரா கிடைக்க மாட்டேங்குது, மங்களாவே இருக்கு. என்னது என்ன ராம்நாடு? ஐயோ ராம்நாடு பேசுங்க ராம்நாடு. என்ன ராம்நாடு லைவ்ல இருக்கீங்களா? இந்த பாருங்க எங்க ஊரை பாருங்க போங்க. ராஜ்குமார் அண்ணா இருக்கீங்களா? ஐயோ கேமராவே ரொம்ப கிளியர் இல்லாம இருக்கு. வாங்க வாங்க லைவ்ல இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இப்ப எப்படி இருக்கு கேமரா சொல்லுங்க. சர்னியா சிஸ்டர் இன்று பருப்பு தான் சிஸ்டர். ஆஹா, நம்ம தியா அக்கா வீட்டுல இன்னைக்கு பருப்பு குழம்பு. அப்ப நண்டு குழம்பு நாளைக்கு அக்கா. ஈஸ்வரிமா இருக்கீங்களா? லைக் டன் வாங்க. கவி வாங்க. ஹாய் கவி, வாங்க கவி, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம் கவி. அண்ணா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா கவி? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க மக்களே, எல்லாரும் சொல்லுங்க. கண்டிப்பா எல்லாருமே ராமேஸ்வரம் ஒரு நாளைக்கு வாங்க. நம்ம ஃபுல்லா நம்ம இடங்களை ஃபுல்லா சுத்தி பார்க்கலாம். போட்ல இருந்து கருவாடுல இருந்து மீன்ல இருந்து எல்லாமே நம்ம ஊர்ல ஃபேமஸ். சரி, நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லா இடத்தையும் நீங்க விசிட் பண்ணலாம். நல்லா இருக்கேன் நான். நல்லா இருக்கீங்களாம்மா? ஓகேம்மா ஓகேம்மா. இன்னைக்கு என்ன சாப்பாடு? மட்டன் அண்ணா. ஆஹா, தடபுடலா இருந்திருக்கு இன்னைக்கு மட்டனு. என்ன ராம்நாடு என்ன சாப்பாடு? என்ன ராம்நாடு சாப்பாடு? ராம்நாடு இன்னைக்கு நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து ரசம் வச்சு கருவாடு தொக்கல் பண்ணாங்க. தொக்கு செம டேஸ்டா இருந்துச்சு. வெங்காளி வெங்க வெக்க- வெங்காயம் தக்காளி போட்டு செமையா பண்ணாங்க.
நூறுரூவாங்க நூறுரூவா
ஆ நூறுரூவா தரணுமோ?
இன்னும் இரநூறுவா
ஆமாடா.
வச்சிருக்கியா? சொல்கிற மாற்றிட்டியா?
இந்த சண்டை இருக்கு பார்க்கலையா?
யாருக்கு?
செய்யுது செய்யுது மச்சாங்க அடி.
அச்சனுக்கு அடியா?
அவன் கூட்டம் விளையாட்டு நினைக்கிறாங்க.
போமா,
ஆ, நிற்கிறாங்க.
எங்க போற? வா போவோம். வாடா வாடா, இங்கிட்டு போ, இங்கிட்டு போ.